ஒரு ஜாதகர் பிறந்ததிலிருந்தே செல்வச்சீமானாக இருக்கிறார். அந்த குழந்தை பிறந்ததிலிருந்தே இருக்குது. பார்ன் வித் சில்வர் ஸ்பூன் அப்படிம்பாங்க ஆங்கிலத்தில். அப்படி கிரகங்கள் வலிமையாக அமைந்துவிட்டால் அந்த ஜாதகர் வாழ்நாள் முழுவதும் செல்வங்களால் மகிழ்ச்சியால் திளைத்திருப்பாங்க. ஆதாரம் வீமகவி பாடல் எண் 144 உண்மையை உலகுக்கு பறைசாற்றுகிறது. பேசும் ராசியிடத்து அதிபன் பேணி கோணத்தில் இருந்திடவே காசும் பணமும் பூஷணமும் களத்திர புத்திர சுகமுண்டாம். தேகம் பெறவே கேந்திரத்தில் சீதன் இருக்க இருதாரம் பேசும் வியத்தில் சுங்கனுற பின்னும் நிலையாய் களத்திரமே அப்படிங்கிறான். ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதி திரிகோண இடங்களில் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் அந்த ஜாதகருக்கு காசும் பணமும் பூஷணமும் கலத்திரம் புத்திரம் சுகமும் உண்டு. நல்ல மனைவி நல்ல குழந்தைகள் வந்து அமைவாங்க. பொதுவாக லக்னாதிபதி சுபர்களாக இருந்து 1 5 9 இருக்கணும். லக்னாதிபதி பாவிகளாக இருந்து கேந்திரத்தில் இருப்பது சிறப்பு. அப்படி இருந்தாலும் மறைந்தாலும் குற்றமில்லை என்று ஜோதிட களஞ்சியம் பாடல் சொல்கிறது. அருள் ஜென்ம லக்னாதிபதி பாவனாய் வியமாரெற்றில் மறுவிட அப்படிங்கிறாங்க. இந்த ஜாதகத்தில் மிக முக்கியமான ஒரு குறிப்பு, கேந்திரத்தில் சீதன் இருக்க இருதாரம். அப்போது கேந்திரத்தில் சீதன் அப்படிங்கிற ஒரு வார்த்தை வருது. அப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, ஜாதகத்தில் கேந்திரத்தில் சந்திரன் இருந்தால், சீதன் என்றால் சந்திரன், அந்த சந்திரன் ஏழாம் அதிபதியுடன் தொடர்பு பெற்று சுக்கிரனுடன் தொடர்பு பெற்று இருந்தால் இருதாரங்கள் அமைவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதில் இந்த பாடலில் கடைசி வரி மிக நுட்பமான ஒரு வரி, பேசும் வியத்தில் சுங்கனுற பின்னும் நிலையாய் கலத்தரமே. ஒரு ஜாதகத்தில் லக்னத்துக்கு 12ஆம் இடத்துடன் சுக்கிரன் தொடர்பு பெற்றால் அந்த ஜாதகர் உயிருடன் இருக்கும்போதே மனைவி இறந்துருவாங்க. பேசும் வியத்தில் சுங்கனுற பின்னும் நிலையாய் கலத்திரமே, அதாவது அந்த ஜாதகருக்கு முன்னாடி மனைவி இறைவனடி சேர்ந்துருவாங்க அப்படிங்கிறது வீமகவி 144வது பாடலுடைய கருத்து. இதில் மிக முக்கியமாக கவனிக்க வேண்டியது, ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதி பலம் பெற வேண்டும். லக்னாதிபதி பலம் இழந்தால் ராசி அதிபதி பலம் பெற வேண்டும். இவர்கள் இருவரும் பலமில்லை என்றால் வாழ்வு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். எனவே ஒரு ஜாதகத்தில் மிகப்பெரிய யோகங்கள் இருந்தாலும் கூட லக்னாதிபதி, ஐந்தாம் அதிபதி, பாக்கியாதிபதி வலிமை பெற வேண்டும்.